இந்த மாதத்தின் மூலம் மிக சிறப்பாக உடனே உடனே பண ரொட்டேஷன் கிடைக்கிறதுக்கும், நீங்கள் நெடுநாட்களாக ஒரு வீடு வாசல் வாங்கியிருந்தாலோ அதை அபிவிருத்தி பண்ணுவதற்கு, அதை டச்சு பண்ணி அது வேலையை நிவர்த்தி பண்ணுவதற்கு, அதாவது சிறு வேலையை தொட்டு உடனே நிவர்த்தி ஆகணும். அதனால தான் சொல்கிறது டச் பண்ணி வேலையை நிவர்த்தி பண்ணுவதற்கு. இப்படி எண்ணற்ற விஷயங்கள் கூட உடனடியாக நடைபெறக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மற்றும் காலேஜ் போன்ற படிக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அடுத்து வரக்கூடிய அந்த படிப்புக்கு என்ன மாதிரி நம்ம தயாராகணும், நெடுநாட்களாக குழப்பமே இருந்தோம் அல்லது ஒரு சில சப்ஜெக்ட் பிடிக்கலைன்னு சொல்லி இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மாற்றங்கள்லாம் மாறி படிப்புள்ள ஆர்வமும் வேகமும் விவேகமும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான கிரக நிலைகள், அற்புதமான காலகட்டம் இப்போ நடைமுறைக்கு வருது. இது கூடுதல் சிறப்பு பெறக்கூடிய விஷயம். பெரியவர்கள் வீட்டில் வயசான பெரியவர்கள் இருந்தாங்கன்னா வைத்திய செலவு குறையும், மன அமைதி ஏற்படும். உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அந்த உடல்நிலை பாதிப்பிலிருந்து முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வும் இப்போ நடைமுறைக்கு வரக்கூடிய ஒரு அம்சம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். மேச ராசி நேயர்களே, மேச ராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாதம் மிக அமோகமான மாதமாக இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும், அலைச்சலுக்கு தகுந்த வருவாய் இருக்கும். வீட்டில் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய படிப்பில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பும், பையன்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு விகிதத்தில் அவர்கள் நினைத்த இலக்கை அடையக்கூடிய யோக பலம், இப்படி எண்ணற்ற அமைப்புகளில் படிப்படியாக முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இந்த ஐப்பசி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு. இந்த மேசராசியில் இருக்கிறவர்களுக்கு சுப விரயஸ்தானம் இருந்தாலும் கூட சமீப காலமாக வருமானம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது காலதாமதமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு மாறி சில பொருளாதார ஏற்றத்தாழங்கள்னாலையும் பிரேக்காகி போய் கொண்டிருந்தக்கூடிய வியாபாரங்கள் அனைத்தும் இந்த மாதத்தின் மூலம் மிக சிறப்பாக உடனே உடனே பண ரொட்டேஷன் கிடைக்கிறதுக்கும், நீங்கள் நெடுநாட்களாக ஒரு வீடு வாசல் வாங்கியிருந்தாலோ அதை அபிவிருத்தி பண்ணுவதற்கு, அதை டச்சு பண்ணி அது வேலையை நிவர்த்தி பண்ணுவதற்கு, அதாவது சிறு வேலையை தொட்டு உடனே நிவர்த்தி ஆகணும். அதனால தான் சொல்கிறது டச் பண்ணி வேலையை நிவர்த்தி பண்ணுவதற்கு. இப்படி எண்ணற்ற விஷயங்கள் கூட உடனடியாக நடைபெறக்கூடிய அமைப்பு. லேபர் கிடைக்காம இருக்கிறது, அப்புறம் வீட்டில் எலக்ட்ரானிக் சாதனங்கள்லாம் பழுதுபட்டு இருந்தாலோ அல்லது பழமையாக இருந்தாலோ, உதாரணமாக டிவி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் ஒரு மாற்றக்கூடிய அமைப்பு அல்லது சமீபத்தில் மாற்றிருக்கணும். ஆனால் இந்த ஐப்பசி மாதம் உறுதியாக வாட்டர் ஹீட்ரு, ஃப்ரிட்ஜு, டிவி இதெல்லாம் பழுதானாலும் அது உடனே மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெண்களுக்கு சீரும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு சில பேர்த்துக்கு கால் வலியினாலேயோ அல்லது வயிறு வலியினாலேயோ அவசப்பட்டவங்களுக்கெல்லாம் ஐப்பசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே படிப்படியாக நல்ல மருத்துவ ஆலோசனை, உடல் எக்ஸசைஸ் மற்றும் தெய்வீக அனுகூலம் மூலயமாக படிப்படியாக விடுபடக்கூடிய காலகட்டம். உங்களுக்கும் உங்களுடைய மகள் அல்லது பேத்திகள் போன்ற நிகழ்ச்சிகளில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய இந்த சுப நிகழ்வு வந்து உங்களுக்கு பேரும் புகழும் கொடுக்கும். உதாரணமாக ஒரு வளகாப்பு நடத்துவது அல்லது ஒரு திருமணத்தை நிச்சயதார்த்தம் பண்ணுவது, நீங்கள் போய் பேசுனதுனால அவங்க ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி பேரும் புகழும் கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மற்றும் காலேஜ் போன்ற படிக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அடுத்து வரக்கூடிய அந்த படிப்புக்கு என்ன மாதிரி நம்ம தயாராகணும், நெடுநாட்களாக குழப்பமே இருந்தோம் அல்லது ஒரு சில சப்ஜெக்ட் பிடிக்கலைன்னு சொல்லி இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மாற்றங்கள்லாம் மாறி படிப்புள்ள ஆர்வமும் வேகமும் விவேகமும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான கிரக நிலைகள், அற்புதமான காலகட்டம் இப்போ நடைமுறைக்கு வருது. இது கூடுதல் சிறப்பு பெறக்கூடிய விஷயம். பெரியவர்கள் வீட்டில் வயசான பெரியவர்கள் இருந்தாங்கன்னா வைத்திய செலவு குறையும், மன அமைதி ஏற்படும். உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் அவளுக்கு அந்த உடல்நிலை பாதிப்பிலிருந்து முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வும் இப்போ நடைமுறைக்கு வரக்கூடிய ஒரு அம்சம். வீடு வாசல் அதில் ஏதாவது குறைகள் இருந்தாலோ அல்லது அந்த வீடு வாசல்களோட வாஸ்து டிஃபிகல்ட்டை சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. ஸோ இது போக காலத்தின் சூழ்நிலை அறிஞ்சு சமீபத்தில் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற நீங்கள், அதாவது மகாலயபட்சம் பித்ருதோஷம்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால உங்கள் வீட்டில் நெடுநாட்களாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவர்கள் அல்லது மனக்கசப்பாக இருந்தவர்கள், ஒருத்தர் முகம் ஒருத்தர் பாராமல் இருந்தவர்கள், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பகை உணர்வு மாறக்கூடிய நேரங்காலம், மகிழ்ச்சி கூடக்கூடிய ஒரு அற்புதமான நேரங்காலம் மேசராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அமைகிறது. கூடுதல் சிறப்பாக வேலை வாய்ப்பில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும், வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார அபிவிருத்தியும் கிடைக்கக்கூடியது. அதுபோக போனஸ் வரக்கூடிய காலகட்டம், அந்த போனஸை கூட சிறிது பங்கு சேமிக்க வைக்கக்கூடியது. சார், செலவு மாதமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சேமிப்பு எப்படி பண்ண முடியும்? ஆனாலும் கூட சில கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதனால் ஒரு பகுதி தொகையை சேமித்து வைக்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசியில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் இருக்குது. கூடுதல் சிறப்பாக விருந்தினர் வருகை உண்டு. இந்த ஐப்பசி மாதம் கடைசியில் சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பும் இந்த ராசி அன்பர்களுக்கு உண்டு.
இளைஞர்கள் இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமோகமான காலகட்டம் இது. காதல் சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம். காதலில் பிரிவு ஏற்பட்டிருந்தாலோ அல்லது காதலில் பாராமுகமாக இருந்த காதலையோ அல்லது காதலனோ தங்களுடைய இழப்புகளையும் எதிர்கால வாழ்க்கையும் ஒன்று விட்டு பேசி பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமாக திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த ஐப்பசி மாதம் திகழ்கிறது. கூடுதலாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஏர்முகம் கூடக்கூடிய அம்சம். சில கிரக மாற்றத்தினால் ஆன்லைன் மற்றும் கோல்டுலாம் படிப்படியாக விலை ஏறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சிறு சிறு விஷயத்தில் தகுந்த வல்லுநருடைய ஆலோசனை பெற்று உங்களுக்கு உகந்தான ராசி நட்சத்திரத்தில் இந்த ஷேர் மார்க்கெட்டு ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது உங்கள் தொழில்துறை பல்மடங்கு அபிவிருத்தி அடைகிறதும் பேரும் புகழும் கிட்டக்கூடிய அற்புதமான மாதமாக மேசராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அமைகிறது. கூடுதலாக உங்களுடைய வாக்கியா வரப்பு அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் நல்ல ஒரு முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவதும், உங்களுடைய நெடுநாளைய பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்வதும், அதன் மூலயமாக உங்கள் சொத்து உங்களிடம் தக்க வைத்துக் கொள்வதும், இனிமேல் கோர்ட்டுக்கு செல்ல வேண்டியது ஸ்டேஷனுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதிரி இருப்பதால் முன்னோர்களோடையும் பெரியோர்களோடையும் ஆலோசனை கேட்டு சில விஷயங்களை விட்டு கொடுக்கும் பொழுது விரய செலவையும் அலைச்சலையும் மன உளைச்சலையும் குறைத்து உங்கள் சொத்து உங்களுக்கே வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழுது. இவ்வளோ சிறப்புமிக்க இந்த ஐப்பசி மாதத்தில் பிரதானமாக ஐப்பசி அப்படிங்கிறது அடைமழை பெய்யக்கூடிய காலகட்டம். அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு அன்பு மழை பொழியட்டும், ஆதரவு மழை பொழியட்டும், ஆசை மழை பொழியட்டும், ஆனந்த மழை பொழியட்டும், ஆதாய மழை பொழியட்டும்னு சொல்லக்கூடிய அளவு இந்த ஐப்பசி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலம். இவர்கள் பிரதானமாக இங்கே ஐப்பசி மாதத்தில் அன்னம் அன்னாபிஷேகம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அன்னாபிஷேகத்துக்கு உண்ட அன்னம், அதாவது மணச்சநல்லூர் பொன்னி ஒரு சிப்பம் வாங்கி சிவ ஆலயங்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் கிரக தோஷம் நீங்கி அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அவாவா வசதிக்கு தகுந்த மாதிரி மணச்சநல்லூர் வாங்கி சிவாலயத்தில் இப்போவே கொடுப்பது உத்தமம். நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தஞ்சை பேருடையாரை வணங்குவது. இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது தஞ்சாவூர் சென்று மேசராசிக்காரர்கள் வணங்குவது அபிவிருத்தியும் யோகமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் எப்பொழுதும் உங்கள் காட்டில் மழை தான். தீபாவளியை கொண்டாடிடலாம்ங்க.